வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு தமிழ் கிளாசிக் மூவி ரிவ்யூவில் நம்ம பார்க்க போகிற படம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன் மற்றும் பலர் நடித்த படையப்பா திரைப்படத்தோட விமர்சனம் பார்க்க போகிறோம். இந்த கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, சிவாஜியோட குடும்பம் அந்த ஊரில் பாரம்பரியம் மிக்கது. அவரோட சகோதரர் மணிவண்ணன் அவரோட சொத்துக்களை பறிச்சுக்கிட்டு அவரை அனுப்புகிறாரு. இதனால மனமுடைந்து போன சிவாஜி கணேசன் உயிரை விட்டுறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபுறம் சிவாஜியோட மகனான ரஜினிகாந்தை அவரோட அத்தை மகள் ரம்யா கிருஷ்ணன் காதலிக்கிறாங்க. ஆனால் ரஜினியும் வந்து அவர் வீட்டு வேலைக்காரியான சௌந்தர்யாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதனால வந்துட்டு மனமுடைந்து போன ரம்யா கிருஷ்ணனோட தந்தை ராதாரவி தற்கொலை செஞ்சுக்கிறாரு. தன்னை புறக்கணிச்சிட்டு தன்னோட வீட்டு வேலைக்காரியை மனமுடிச்ச ரஜினி மீது பதினெட்டு வருடம் கடும் கோபத்தில் இருக்க ரம்யா கிருஷ்ணன் அவரை பழிவாங்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பத்தை பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் அவரோட அண்ணன் மகன் அப்பாஸும் ரஜினியோட மகள் பிரீதாவும் ஒரே காலேஜில் படிக்கிறாங்க. ஸோ அதன் மூலியமா அப்பாஸை பிரீதா விஜயகுமாரை காதலிக்கிற மாதிரி நடித்து அவரை ஏமாற்றி ரஜினியை பழிவாங்க திட்டமிடுறாங்க ரம்யா கிருஷ்ணன். ஆனால் ரஜினி பிரீதா விஜயகுமார் தன்னோட அக்காள் மகன் பாரத விஜயசாரதிக்கு திருமணம் செய்து வைக்க திட்டமிட்டிருக்காரு. இப்போ பிரீதா விஜயகுமார் தான் காதலிச்ச அப்பாஸை கைப்பிடிக்கிறாங்களா, இல்லை அப்பாவோட ஆசைப்படி அக்கா மகனை கைப்பிடிக்கிறாங்களா, இறுதியாக என்ன ஆணுச்சு அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. கிட்டத்தட்ட ஐந்து வருட காத்திருப்புக்கு பிறகு ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு முழு விருந்தா படம் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படம் முழுக்க ரஜினி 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 தான். ஐம்பது வயசு ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியாத அளவுக்கு அவரோட நடிப்பு இருக்கு. தலைவர் தலைவர் தான் நிரூபிச்சிருக்காரு. ஒரு காட்சியில் அப்பா சொல்லுவாரு, what a man. நாம படம் முழுக்க பார்த்துட்டு அதை தான் சொல்றதா இருக்கு. What a man, what a performance. இந்த வயசுலயும் அவரோட ஸ்டைல் என்ன, அழகு என்ன, நடிப்பு என்ன, டான்ஸ் என்ன, பட்டையை கிளப்பியிருக்காருன்னு தான் சொல்லணும். ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் தான் இந்த திரைப்படம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவரோட ஆரம்ப காட்சியில் பாம்பை கையில் பிடிச்சி முத்தமிட்டு விடுற அந்த காட்சியில் ஆரம்பித்து இறுதி காட்சி வரைக்கும் அவர் தான் ஒன் மேன் ஷோவாக இருந்தது. ரஜினியோட நடிப்பு அந்த அளவுக்கு இருந்தது. அடுத்து ஒரு காட்சியில் ரம்யா கிருஷ்ணன் போய் சந்திச்சு அவர் பேசும்போது சேர் இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துல துண்டை தூக்கி போட்டு ஊஞ்சலை எடுத்து உட்கார அந்த ஸ்டைலில் இருக்க அந்த மாஸ் ஒன்றும் அவர் இன்னும் இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் அவர் தான் சூப்பர் ஸ்டாராக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ரஜினிக்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவரோட நடிப்பை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இடம் அப்படின்னா மகன் மீது பாசத்தை பொழியிற இடமாகட்டும், இல்லை தன்னோட சொத்து பறி போயிடுச்சு அப்படின்னு வருந்தி தான் வாழ்ந்த வீட்டை கடைசியாக ஒரு தடவை உட்காந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போய் அமரும் இடம், இதெல்லாம் வந்துட்டு நமக்கு அவரோட நடிப்புக்கான உதாரணங்களாக சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ரஜினியை பார்த்து இந்த எப்பவும் வழக்கமாக செய்விய ஒரு ஸ்டைல் அப்படி அதை செஞ்சு காட்டு அப்படின்னு சொல்லும் போது அது தேட்டரில் விசில் பறக்கும் அப்படி இருந்தது. அந்த சீன் மாசாக இருந்தது.
இவங்க ரஜினி, சிவாஜி கணேசன் அவங்களுக்கு அடுத்தபடியாக நடிப்பில் சொல்லணும்னா ரம்யா கிருஷ்ணன். ரஜினிக்கு ஈக்குவலான ஒரு வில்லிக்கு கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். செமையாக நடிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்துட்டு பதினெட்டு வருஷம் கோவம் கோவத்தில் இருக்காங்க. அந்த பதினெட்டு வருஷம் முடிஞ்சு அவங்க வெளியே வரும்போது அந்த வெயிலை பார்க்கும்போது அந்த கூலிங் கிளாஸை வாங்கி போடுறதாகட்டும், இல்லை மொத மொத ரஜினியை சந்தித்து தனியாக பேசும்போது அவங்க அந்த ஸ்டைல் ஆகட்டும், ரஜினிக்கு ஈக்குவலான ஸ்டைலு, நடிப்பு எல்லாத்துலேயுமே பட்டையை கிளப்பியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சௌந்தர்யா வழக்கமான குடும்பப்பாங்கான ஒரு கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. அவர் தன்னோட பணியை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இயக்கம் கே எஸ் ரவிக்குமார். ரஜினிக்கு உரிய பக்காவான மாசான கதைக்கு செம்ம சூப்பரான திரைக்கதை எழுதி ரஜினி ரசிகர்களை ஆட்டம் போட வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாடலுக்கு ரஜினியோட சேர்ந்து இவரும் வந்து ஆட்டம் போட்டு போயிருக்காரு வழக்கம் போல். அதுக்கடுத்து படத்தோட இன்னொரு தூண் இசையமைப்பாளர் ஏஆர் ரகுமான சொல்லணும். ரஜினிக்கு கொடுத்துருக்க பிஜிஎம் ஆகட்டும், ரஜினிக்கு ஈக்குவலாக வில்லியா நடிச்சிருக்க ரம்யா கிருஷ்ணனுக்கான பிஜிஎம் ஆகட்டும், பின்னணி இசையாகட்டும், எல்லாத்துலேயும் பட்டையை கிளப்பியிருக்காரு. பாடல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம். அவரோட அறிமுக பாடலான என் பேர் படையப்பா ஆகட்டும், இல்லை வெற்றி கொடிகட்டு பாடலாகட்டும், எல்லாம் பயங்கர மாசாக இருந்தது. சுற்றி சுற்றி வந்தீங்க ஒரு நல்ல காதல் பாடலாக இருந்தது. அது எல்லாத்தையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி மின்சார கண்ணா பாடலில் ரஜினியும் அவருக்கு இணையாக நடனத்தில் போட்டி போடுற ரம்யா கிருஷ்ணனோட பர்ஃபார்மன்ஸும் ஹைலைட். அப்படி ஒரு பாடல் இனி வருமான்னு சொல்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் போட்டி போட்டு அதில் நடிச்சிருப்பாங்க. அந்த பாடலும் அந்த ராகமும் அவ்வளவு சூப்பராக வந்திருக்கு. எல்லா வகையிலையுமே படம் வந்து ஒரு ஃபுல் பேக்கேஜாக இருக்குது. ரசிகர்கள் திரும்ப திரும்ப திரையரங்குக்கு போய் கொண்டாடக்கூடிய படமாக இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல படத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க.
படையப்பா திரைப்படம் வெளிவந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. அன்னைக்கு நம்ம பார்த்தோம், ஐம்பது வயசில் ஒரு மனுஷன் இவ்வளோ எனர்ஜியாக இவ்வளோ ஆக்டிவாக நடிக்க முடியுதா அப்படின்ட்டு. இது ஐம்பதோட நிற்கல, இன்னைக்கு இருபத்தைந்து வயதும், இன்னைக்கு சுமாராக சொல்லணும்னா எழுபத்தஞ்சு வயசு. ஆனால் இன்றைக்கும் வேட்டையன், கூலி, ஜெயிலர் அப்படின்ட்டு அவரோட வெவ்வேறு பரிணாமங்கள் பார்க்கும்போது இவர் இன்னும் நூறு வயசு ஆனாலும் இப்படியே தான் இருப்பார் அப்படிங்கிற அளவுக்கு அவரோட ஸ்டைலும் அழகும் மாறவே இல்லை, குறையவே இல்லை. ஒரு மனுஷனால் இப்படியெல்லாம் இருக்க முடியுதான்னு நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரஜினிகாந்த் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருந்துட்டு இருக்காருன்றது ஹீஸ் கிரேட் அப்படி தான் சொல்லணும். இந்த படத்தில் அடுத்து நடித்த நம்ம சிவாஜி கணேசன் சார் கடைசியாக நடித்து வெற்றி பெற்ற திரைப்படம் அப்படின்னா இந்த படத்தை தான் குறிப்பிடணும். அதன் பின்னாடி நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி தான் சௌந்தர்யா மேடமும் அரசியலுக்கு போய் ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் நம்ம விட்டு பிரிஞ்சிட்டாங்க. அதுவும் ஒரு இன்னும் கொஞ்ச நாள் அவங்க இருந்திருக்கலாம். நம்மளை விட்டு பிரிஞ்சது நமக்கு எல்லாம் சோகம்தான். அடுத்து சிறப்பாக நடந்த ரம்யா கிருஷ்ணன் மேடம் அவங்க வேறு லெவல். அதுக்கப்புறம் பல வெற்றி படங்கள் நடித்தாங்க. இன்னைக்கு பாகுபலியில் ராஜமாதாவா ஒட்டுமொத்த இந்தியாவே கொண்டாடுற அளவுக்கு ஒரு சிறந்த நடிப்பை கொடுத்துருந்தாங்க. இதே ஜோடி ஜெயிலரில் சேர்ந்ததை நம்ம பார்த்தோம். இந்த ஜோடி மீண்டும் பல படங்களில் நடிக்கணும், நம்மை மகிழ்விக்கணும். மற்றொரு இனிய பட படத்தை பற்றி பிறிதொரு நாள் விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.